Welcome to YouTubers and subscriber life is war celebrity channel இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, Thoothukudi யில ஒரு பிரபலமான, அது டாக் வச்சு பிரபலமான ஒருத்தவங்களை நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு இவனை கார்ல தூக்கி போட்டு இங்க இருந்து ஈரோடுக்கு கார்ல போயிருக்கேன். பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு அங்க போனா ஜாக்க உள்ள கூட மாட்டேன்னாங்க.
ஆ
எனக்கு அவார்டு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் சண்டை போட்டுட்டு
சரி.
திடீர்னு அவன் லவ்வர் அவன் ஐடியா யூஸ் பண்ணுவான். அவன் சம்மந்தம் அந்த போனா இந்த போனான்னு கிழிப்பான். அந்த இடத்துல நம்ம திரும்பி சண்டை போடலாம் அப்படின்னு தோணும். instagram வந்த புதுசுல அவங்களுக்கு என்னைய கேமராமேனை விட்டுருவாங்க. எப்படின்னா ப்ரோ, அப்போ வந்து வந்து ரவுடி ஆகணும் தான் ப்ரோ ஆசை.
அப்படியா?
அப்போ அப்படிதான் ஆசை. ஆனா இப்போ இப்போ எனக்கு வயசு இருபத்தி ஏழு ஆகுது. இப்போ ஜூன் வந்தா இருபத்தெட்டு பிறக்க போகுது.
ஆ
இப்போ என் ஆசை எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாரும் வேணும், எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருந்துட்டோம். அந்த
வணக்கம், நான் உங்கள் Vijay Selvam, life is war celebrity channel வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, Thoothukudi பிரபலமான நம்ம tuty jack அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா, உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ ஒன்று கொடுங்களேன்.
என் பேர் வந்து ஜானு.
ஆ
எனக்கு Thoothukudi. Thoothukudi யில் வந்து அத்திமரப்பட்டின்னு ஒரு வில்லேஜ் தான். நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது video போடுறது வந்து சும்மா ஜாக்குக்கு ஒரு சில டேலண்ட் இருக்கு, அதை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான்.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
கூட பிறந்ததுன்னா எங்கள் வீட்டில் வந்து எனக்கு கூட பிறந்தது ஒரு அக்கா. அக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
சரி.
அப்பா அம்மா, அப்புறம் தம்பி ஜாக்.
ஆ ஜாக் வச்சு video பண் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஃபஸ்ட்டு?
தோணுச்சுன்னா என்னன்னா, நான் இந்த பாட்டில் கம்பெனி வச்சிருக்கேன்.
ஆ
இதுக்கு வந்து நமக்கு தம்பிமார் நிறைய பேர் இருக்கானுங்க.
ஆ
தம்பிமார் எப்படின்னா ஏதோ ஹெல்ப்னா கூட்டா வருவாங்க. லோடு ஏத்தனை தம்பி ஆள் இல்லை, ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டுவா, இல்லை ஒரு ரெண்டு பேர் ரெடி பண்ணி விட்னா ஏதோ ரெண்டு ரெண்டு அப்படியே வருவாங்க.
ஆ
instagram வந்த புதுசுல அவங்களுக்கு என்னைய கேமராமேனை விட்டுருவாங்க.
சரி
நம்ம லோடுக்கு ஏற்ற கூட வராங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு வேலைக்காரன் அந்த மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டோம். நம்ம தம்பி மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு கான்செப்ட் மட்டும் தான்.
சரி.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவங்க கூட சேர்ந்தா என்ஜாய் பண்ணுறது எல்லாம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆனால் எங்கள் video எடுங்கன்னு சொல்லி நீங்கள் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க.
ஆ
இப்படி எடுங்க அப்படி எடுங்க, ரீடேக் ஆ ரீடேக் எடுங்க வைங்க அப்படி இப்படிங்காங்க.
அவங்கள இன்ஸ்டால நீங்கள் எடுக்கீங்க. சரி. ஆ
என்னடா இவனுங்க நம்மளை போட்டு இப்படி படுத்துருக்காங்க, என்ன அப்படி இருக்குன்னு அது அது அப்போ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது நமக்கு. நமக்கு நல்லா சுற்றணும் என்ஜாய் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி தான். ஆனால் நம்ம சுற்றுனதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஜாக் வந்த பிறகு ஃபுல்லாக ஜாக் கூட அந்த மாதிரி தான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னோன்னா ஒரு நாள் எதிர்பாராம சும்மா ஒரு செல்ஃபியில் ஃபர்ஸ்ட் video ஒத்த கையில ஸ்கூட்டியை ஓட்டிட்டு ஒத்த கையில இவனை வச்சுட்டு ஓட்டிட்டு போனேன்.
ஆ ஆ
நைட்டு போட்டுட்டு காலைல எழுந்திரிக்க திடீர்னு பார்த்தா பத்தாயிரம் views, லைக்கும் போயிருக்காது, ஆயிரம் லைக்கை தாண்டி போயிட்டு அப்படின்னோடனே அதில் அப்படியே ஒரு ஆர்வம் வந்துட்டு சரி சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ட்டு சும்மா மொதல் ஃபர்ஸ்ட்டு ஃபுல்லாக பைக்கு தான்.
சரி. ஆ ஆ ஆ
எங்கேயாவது போக வைக்க இந்த சர்க்கிள்குள்ளே எங்கேயாவது பைக்கில் சுற்றிக்கிட்டு வச்சுட்டு அப்படியே இருக்கிறது. அதிகபட்சம் திருநெல்வேலி கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கேன் பைக்கில்.
பைக்கில் வச்சுட்டு.
போயிட்டு வந்துடுவேன்.
சரி சரி.
காலைல ஏழு மணிக்கு, காலைல அஞ்சு மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம். மதியானம் பன்னெண்டரை ஒரு மணிக்கு சாப்பிட வீட்டுக்கு வந்துடுவோம்.
இப்போ நீங்கள் ஜாக்குன்னு வச்ச instagramல ஜாக்குன்னு பேர் வச்சது உங்கள் தம்பிக்காண்டி தான்.
ஆமாம்,
சரி, இப்போ உங்கள் பேர் வைக்காம ஜாக் பேர் வச்ச காரணம்?
ஜாக் பாரா வச்சுருக்கான்னா அவன் தானே அதில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான் video.
சரி சரி.
நம்ம நார்மல் ஹியூமன் பீயிங் தான், அவன் தானே ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். அவன் திறமைக்கு தானே எல்லாம் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இவன் இவன் திறமைக்கு மட்டும்தான்.
ஜாக் எந்த இயர்ல வந்தான் உங்ககிட்ட?
ஜாக் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்கிட்ட வந்தான் ப்ரோ.
ஆ, இப்போ சின்ன குட்டிலேருந்து எடுத்துட்டீங்களா?
ஆமாம் ப்ரோ, டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி என் கைக்கு வந்தான்.
ஆ.
அப்போ அவன் என்கிட்ட வரமுச்சுன்னா அவனுக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாள் அவ்வளோதான் இருக்கும்.
சரி, எதனால வாங்கணும்னு நினைச்சீங்க?
எதனால வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் வந்து ஒரு வெள்ளம் வருது. அந்த வெள்ளத்தில் வந்து ஒரு நாய் வருது. அது வந்து எதிர்பாராம அந்த அக்கா வந்து எங்கள் வீட்டில் வந்து தாராங்க பார்த்துக்கோங்க.
ஆ.
நான் உடனே எங்கள் வீட்டில் தராங்க. எனக்கு அப்போ நாய்னா பிடிக்காது. ஆனால் அந்த நாய்க்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பாண்டிங் வந்து அதில் பார்த்தேன். எங்கள் அம்மா எங்கே போனாலும் அது கூட போகிறது அந்த மாதிரியே இருந்துச்சு.
ஆ.
கடைசியில் எங்கள் அம்மா வச்சா மட்டும் தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தனால எனக்கு ஒரு நாய் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
சரி சரி.
அந்தால நான் ஒரு ரெண்டு அதுக்கப்புறம் ரெண்டு பொமரியன் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு பொமரியன் வாங்கி போட்டேன்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொ ஒரு பொமரியனுக்கு வந்து பார்வோ வைரஸ் வந்து இறந்துட்டு பார்த்துக்கோங்க.
சரி.
இன்னொரு நாய் இருக்கிறது கூட வளர்ந்த நாய் இறந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு வச்சுட்டு சாடாம கொள்ளாம இருந்து அப்படியே அதுவும் ஒரு வாரத்துல இறந்து போச்சு.
ஆ.
அப்பதான் நாய் பாசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ரொம்ப லைஃப்ல எப்போவாவது வளர்த்தாகணும் அப்படிங்கிறது. அதனால இப்போ அதை ரெண்டாயிரத்தி பத்து.
ஜாக் வாங்கிட்டீங்க.
ஆமா
சரி, இதுக்கு எதுவும் பிள்ளை எதுவும் உண்டா?
ஆமா, இதுக்கு பிள்ளைலாம் உண்டு. இது எங்க அக்கா வீட்டுல ஒருத்தன் எங்க வீட்டுல வளர்க்காங்க.
ஆ.
இவன் அது பிள்ளைய வளர்க்காம இருந்த ரீசன் என்னன்னா, இவனுக்கு வேற குட்டியை ஏதாவது வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான்னா இவன் சாட மாட்டான், பிடிவாதம் பிடிக்கான்.
சரி சரி.
நம்ம இடத்த இன்னொருத்த ஃபுல்ஃபில் பண்ண வந்துட்டானான்னு பயத்துல நம்ம ஆளு சாட மாட்டாரு, மூஞ்சி இறக்கிட்டே இருப்பாரு.
ஆ. ஆ.
அதனால அப்படி.
சரி, ஜாக்குன்னு இதுக்கு ஜாக்குன்னு வைக்கணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு பேர்?
ஜாக்குன்னா ஜான் ஜாக் ஜெயில John Jack X J எல்லாமே ஜெயிலே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ஓ, உங்க பேருங்கள John. சரி, அதனால ஜான் ஜாக்னு வச்சிட்டீங்க.
அம்மா பேர் ஜெயஸ்ரீ, இந்த மாதிரி எல்லாருக்கும் வேறுமே ஜெய் ஜெயின்னொன்னே இவனுக்கு ஜெயில ஒரு நேம் வச்சிடணும், ஜெயில வைக்கணும்னு காரணம்.
ஜாக்னு வைக்கணும்,
அதனால ஜாக்குன்னு வச்சாச்சு.
ஜாக்னு வச்சிட்டீங்க.
ஆமா, அது ஒரு ஃபேமஸா ஜாக்குங்கிறது ஃபேமஸ் தானே, பெட்டுக்கு எல்லாருமே மேக்ஸிமம் யூஸ் பண்றாங்க.
சரி, நான் பிஸ்னஸ் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றீங்க?
எந்த மாதிரி பிஸ்னஸ்னா நம்ம சரக்கு பாட்டில் இருக்குல்ல ப்ரோ, அது இந்த காயலாங்கடை ஒயின் ஷாப்பு அதுலலாம் இந்த எம்டி பாட்டில்ஸ்லாம் ஒரு ரேட்டு கலெக்ட் பண்ணி Thoothukudi, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதில் வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணல.
ஆமா. ஆ. சரி. ஆ.
நமக்குன்னு ஒரு சில கடைகள் ஒரு சிலவங்க தருவாங்க, அவங்ககிட்ட மட்டும் பர்ச்சேஸ் பண்ணி இங்கே நம்ம கம்பெனியில் ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் வேலை பார்ப்பாங்க. அவங்கள வச்சு பிராண்ட் வைஸாக பிரித்து அந்தந்த கம்பெனி டீலர் மாதிரி.
ஆ.
இது அப்பாவுடைய மெயின் பிஸ்னஸ்ஸு.
சரி சரி.
இப்போ நம்ம படிச்சு கிடிச்சு முடிச்ச பிறகு அப்பா கூட அது சும்மா அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் மட்டும் நம்ம பார்த்துக்கிடுவோம்.
ஆ.
அது போக சென்ட்ரிங் மெட்டீரியல், இந்த வீடு கட்டுற ஜாமான்லாம் வாடகைக்கு அது தனியாக பர்சனலாக நான் பார்த்துட்ருக்கேன்.
சரி.
பிறகு உப்பு வாங்கி விற்றுட்டு அதுவும் சைடாக.
சும்மா எதையாவது பைசா போட்டால் அதில் ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்குன்னா அதில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு அப்படி video வச்சு இது வந்து சம்பாத்தியம் youtube அதெல்லாம் அதுக்கெல்லாம் கிடையாது.
இப்போ வீடியோங்கிறது ஃபார்மாலிட்டிஸ் தான். இப்போ ஜாக்கிக்காண்டி மட்டும் தான்.
சும்மா ஜாக்குக்கு ஒரு ஜாக்குக்கு எனக்கு ஒரு பாண்டிங் இருக்கு, அதை வச்சு எனக்கு தெரிஞ்சதை பண்ணிட்டு வச்சுட்டு அப்படி அவ்வளோதான்.
ஜாக்கிக்காண்டி போட்டு. ஆ சரி. ஜாக் வந்து உங்கள்கிட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஆறு வருஷத்துல ஜாக்கால உங்களுக்கு வந்த பெனிஃபிட் எவ்வளோ இருக்கும்?
ஆ சரி. ஃபர்ஸ்ட்டு ஜாக்கால வந்த பெனிஃபிட்னா அந்த உலகத்துக்கு நிறைய பேத்துக்கு ஜாக்கோடைய அண்ணன்ட்டு கொஞ்சம் பேத்துக்கு ஜாக்கால தெரிஞ்சது ஒன்று.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்கை வச்சு கிடைச்சதுன்னா ஒரு கார்.
ஆ.
இப்போ அவன் youtube இன்கம் வச்சு அவனுக்கு அந்த கார் ஃபுல்லாகவே அவன் youtube இன்கம் தான்.
சரி.
ஆனால் நான் ஒரு நாளைக்கு ஜாக்குக்கு நம்ம சொல்லி காட்ட விரும்பல, நம்ம செலவு பண்ணுறது வந்து அது தம்பி, அதை நான் செலவாக நினைக்கல.
சரி சரி. ஆ.
ஆனால் அவனால் வந்ததை வச்சு ஒரு கார், அந்த காருக்கும் அவன் நேம் வச்சு தான் ஓட்டிட்டு அலைஞ்சேன் வச்சேன், எல்லாமே அப்படிதான்
ஆ இப்போ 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 எங்கே போகிறதா இருந்தாலும் ஜாக்கி நீங்கள் கையோட கூட்டிட்டு போயிருவீங்க காரில்.
கூட்டு போயிடுவேன். ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு மேரேஜ் போகிறீங்க, இப்போ மேரேஜோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, அப்போ ஜாக்கு கூப்பிட்டு போவீங்களா?
ஆ ஒரு கல்யாணத்துக்கும் போக மாட்டேன், எந்த எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டேன் ஃபுல்லாக. ஏன்னா நான் இல்லைன்னா சாப்பிட மாட்டான்.
ஆ.
இப்போ எங்கள் அம்மா சாப்பாடு வச்சா கூட சாப்பிட மாட்டான், நான் சாப்பாடு வைக்கணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டான்.
ஆ.
அதான்
இந்த ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷன் நீங்கள் போக மாட்டீங்க, ஜாக் கூட்டு போகணும் கிடையாது.
அப்படி ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ் கூட மேக்ஸிமம் நிறைய மேரேஜுக்கு போனதே கிடையாது.
சரி சரி.
ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும், சரி ரைட்டு அவன் அவன் நாயை மேய்ச்சிட்டு இருப்பான், அவங்க கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமாம்.
இப்போ அதே ஃப்ரெண்ட்ஸு மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை எங்கே போனால் அது யார் யாருன்னா என் மாப்பிள்ளைன்னு சொல்லியே இருக்கு, அது அப்படியே இருக்கு.
சரி சரி.
Jack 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 இங்க வா, ஜாக் அடிக்க, ஜாக் அடிக்க, அடிக்க, அடிக்க.
சரி, கடிச்சு விடாம கடிச்சிடும்.
அப்படிதான் இப்போ வந்து அவன் கடிக்கான் கடிக்கல ரெண்டாவது.
ஆ.
ஆனா இப்போ டக்குன்னு அப்படி அவன் வந்த ஸ்பீடை பார்த்தோன்னே நீங்க ஒரு பய ஷாக் ஆகுதா?
ஆமா, பயம். ஆமா,
அதே இதாயிரும் நம்ம ஜாப் ஆயிரம் தான், எஸ்கேப் ஆயிரம் தான்.
பாதுகாப்பான ஆளு.
ஜாக் இங்க வாமா.
ஆனா நீங்க இவ்வளவு video போட்டிருக்கீங்கல்ல, இவ்வளவு video போடுறதுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருந்தது யாருன்னு சொல்லலாம்?
இவன் video ஒரு தனியா இருந்தா ஜாக் தம்பி தான், இவன் இல்லைன்னா வீடியோவே போட்டிருக்க முடியாது இல்லை ப்ரோ.
சரி, இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சொல்லணும் அப்படின்னா,
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னா ஆனா ரொம்ப சப்போர்ட்டிவா அந்த விஷயத்த ரொம்ப நாள் டிராவல் பண்ணது அப்படின்னா ரூபன் ஒரு தம்பி, அவனும் இப்போ சென்னைக்கு போயிட்டான் அவன். அதனால
இப்போ நீங்க ஜாக் வச்சு வாங்கின அவார்ட்ஸ் எதுவும்?
ஜாக் வச்சு அவார்டுனா என்ன ப்ரோ, ஒரே ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க ப்ரோ, ஈரோட்ல வந்து டெக்ஸ்வேலியில் வச்சு நடக்குன்ட்டு.
சரிங்க ப்ரோ.
இருந்து நான் எப்படி சொல்றேன்னா, நான் முதல்ல அவர்கிட்ட கேட்கேன், அதாவது ப்ரோ ஜாக்கு பெட்டு நீங்க மாலுன்னு சொல்றீங்க, அங்க அலோவ் பண்ணுவாங்களா இல்லையா?
ஆ. ஆ. ஆ.
ஜாக்கு போகலன்னா நம்ம அந்த ப்ரோக்ராம்க்கே போக வேண்டாம்னு ஒண்ணு. ஆனா நம்ம அது வந்து video போட்டு ஆரம்பிச்ச புதுசு, ஒரு பதினஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து உடனே ஒரு ஆசை, எல்லாருக்கும் அவார்டு அவார்டுன்னு போடுறாங்க நமக்கும் போடணுன்ட்டு ஒரு ஆசை ஒரு பக்கம் இருக்கு.
சரி.
ஜாக்கை கூட்டு வரணுமான்னு கேட்கேன், கண்டிப்பா அவன் தானே ப்ரோ மெயின் அப்படி இப்படின்னு பேசிட்டாரு.
ஆ. ஆ.
நான் உடனே சரி ரைட்டுன்ட்டு இங்க பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு உன்னை கார்ல தூக்கி போட்டு இங்க இருந்து ஈரோடு வரைக்கும் கார்ல போயிருக்கேன், பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு. அங்க போனா ஜாக்கை உள்ள கூட மாட்டேன்னா, எனக்கு அவார்டு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் சட்டை போட்டுட்டு பிறகு வந்து வந்துட்டீங்க, நாங்க அவார்டும் தர்றதா இல்லை ஃபர்ஸ்ட், நம்ம சண்டை போட்டதுனால அதுக்கப்புறம் சரி ரைட்டு நீங்க போங்க, நீங்க உள்ள வர வேண்டாம், கரெக்டாக இத்தனை மணிக்கு மட்டும் வாங்க உங்களுக்கு ஒரு அவார்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. சரி. ஆ.
அந்த டைம்ல செலிபிரிட்டியா நாங்க பார்த்ததெல்லாம் யாருன்னா அந்த ராகுல் கிட்டி இப்போ ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆனார்ல, அவரை பார்த்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அவன் நல்ல மனுஷன், நேரில் நல்லா பேசினாரு.
ஆ.
பிறகு ராவணன் ராம்னு ஒரு மதுரையில உள்ளாரு.
ஆமா, ஒரு காலேஜ் பண்ணிருக்காங்க.
அவர்லாம் சரியான ட்ரெண்டிங்ல இருந்தார். இப்போ அந்த அண்ணனுக்குலாம் video எடுக்க ஆள் இல்லாம தான் அந்த அண்ணெல்லாம் அப்படியே ஃபுல்லாக டவுன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அந்த அண்ணன். அப்புறம் கிருபா கிருஷ் அவர்லாம் நேர்ல எல்லாருமே நம்ம வீடியோல பார்க்கோம் இவங்க அப்படின்னா எல்லாருமே நேர்ல போய் பார்த்தா எல்லாருமே நார்மல் ஹியூமன் பீயிங்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ. நல்லா சகஜமா பழகிட்டு பேசிட்டு.
ஆஹ் எல்லார்ட்டையும் சகஜமா பேசிருக்காங்க.
ஆ.
இப்போ என்ன எல்லாரும் இன்ஸ்டால என்ன இப்போ இப்போ நம்ம நார்மலா இப்போ முந்நூறு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கோம், ஒரு மெசேஜ் அனுப்புனா வேற மாதிரி போகும். இப்போ ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் நாங்க வச்சிருக்கோம், நாங்க ஒரு மெசேஜ் பண்ணா அது வேற மாதிரி எடுத்துக்குவாங்க. ஆனா ரெண்டுக்கும் மீனிங்கும் ஒண்ணுதான்.
ஆ. சரி, சரி.
அவனும் ஆண் தான், நாங்களும் ஆண் தான், எல்லா மீனிங்கும் ஒண்ணுதான். ஆனா எடுத்துக்கிற விதம் தான் வேற மாதிரி இருக்காங்க. அதுக்கு பயந்தே பாதியிட்ட பிடிச்சிருந்தாலுமே பேச பயமா இருக்கும் அந்த மாதிரி.
ஆ. எனக்கு கூட நீங்க இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி தான் நான் உங்களை பார்த்து பேசணும்.
ஆ
இப்போ இந்த அந்த video வந்து எடுத்ததே நீங்க இன்ஸ்டால என்கிட்ட பேசுனது தானே?
ஆமா ப்ரோ, நான் எல்லாத்தையும் மேக்ஸிமம் இப்போ எப்படி சொல்றேன்னா இன்ஸ்டால என்கிட்ட பேசுறேன், நான் செலிபிரிட்டி அந்த மாதிரிலாம் என்னைக்கு நான் யார் பேசினாலும் பேசுவேன்.
ஆ.
இப்போ நான் மெசேஜை பார்த்தா ரிப்ளை பண்ணிடுவேன்.
ஆ.
நான் அதுக்குன்னு இவங்ககிட்ட பேசணும், இவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படின்லாம் நான் யாருக்குமே எதுவுமே பண்ண மாட்டேன். எல்லார்ட்டையும் பேசுவேன், பழகுவேன். என் லிமிட் எனக்கு தெரியும், எது எவ்வளோத்துக்கு போனால் பிரச்சனை வரும், எவ்வளோத்துக்கு போனால் பிரச்சனை வராதுன்னு தெரியும்.
ஆ.
நான் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்குவேன். அப்படியே இருந்தாலுமே இப்போ இந்த இப்போ ஒரு பிள்ளை வந்து ஆசையாக வந்து ஜாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு ஏதாவது மெசேஜ் பண்ணிடுவா.
ஆ.
அவன் அண்ணன் அப்படிங்கிற கான்வர்சேஷன்ல தான் நம்ம போயிட்டு இருப்போம்.
சரி.
திடீர்னு அவன் லவ்வர் அவன் ஐடியா யூஸ் பண்ணுவான், அவன் சம்மந்தம் அந்த போனா இந்த போனான்னு கிழிப்பான்.
<laughs>
அந்த இடத்துல நம்ம திரும்பி சண்டை போடலாம் அப்படின்னு தோணும்.
ஆ.
ஆனா சண்டை போட்டா யாரு கெட்ட பேரு? நமக்கு தான் திருப்பி கெட்ட பேரு.
நமக்கு தான் சரி.
அப்போ நம்ம வேண்டாம், நம்ம அதுல அக்கா தங்கச்சி தான் பேசியிருப்போம்.
ஆ. அப்படி நடந்திருக்கு உங்களுக்கு சம்பவம்?
நான் ஆ நடந்திருக்கு ப்ரோ, அப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. ஏன்னா அது நம்ம ரீப்ளே பண்றது அவன் லவ்வருக்கு தெரியாது. அவங்க ஒருவேளை அவங்க இங்க அனுப்பிட்டு மெசேஜ் கூட டெலிட் பண்ணிருக்கலாம், நம்ம தெரியும்.
பண்ணிருக்கலாம்.
அவன் வந்து கெட்ட வார்த்தை பேச என்னமோ அவன் நல்லா இருந்துட்டு போட்டு நம்மளை திட்டுறான்.
ஆ.
அதனால நம்ம திருப்பி சண்டை போட்டா பிறகு அவங்ககிட்ட போய் அவங்க வீட்டுக்குள்ள சண்டையாயிரும் வச்சிருவோம், எதுக்கு அது அப்படின்ட்டு அப்படி.
ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ஆமா,
உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும்லண்ணே, அதை நீங்க எதை சொல்லுவீங்க?
எல்லாரும் எதுக்கு பிறந்திருக்கோம் ப்ரோ? வாழ பிறந்திருக்கோம்.
வேணாம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? சாவதான் செய்வோம், அவ்வளவுதான்.
ஆமா.
எதையும் கொண்டு போக போறது இல்லை. இப்ப செத்தா கூட இடுப்புல இருக்க அருணாக்குடியை அத்துட்டு தான் அருணாக்குடியா போட்ட கதையில தான் போடுவாங்க.
<laughs>
இந்த உலகத்துல நம்ம அன்றாட வாழ்ற வாழ்க்கைக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உழைச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு, இதை சேமிக்கணும், அவனை அடையணும், அம்பானி ஆகணும்னு ஆசை கிடையாது ப்ரோ.
ஆ.
ஜானா ஆஹ் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்தான்ப்பா, அவனால முடிஞ்சு ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி இருந்தா போதும், அவ்வளவுதான்.
சரி, இப்போ நீங்க இப்போ உங்க அப்பா அப்பாவோட பிசினஸ் இருக்கிறதுனால நீங்க இதை அப்படியே அப்பப்போ பார்த்து மெயின் பண்ணிட்டீங்க.
ஆஹ்
இப்போ நீங்க ஸ்கூல் டேஸ்ல உங்களுக்கு இதாக ஆகணும்னு ஆசை, எனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை, வக்கீல் ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும் அந்த மாதிரி?
எனக்கு அப்படின்னா வந்து எப்படின்னா ப்ரோ, அப்போ வந்து வந்து ரவுடி ஆகணும் தான் ப்ரோ ஆசை.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படிதான்.
சரி, சரி.
சும்மா நானும் ஒரு நாலு பேர் டக்குன்னு கேங் ஃபார்ம் ஆயிடுவாங்க.
ஆ.
ஆஹ் அவனை அடிப்போம், அவனே அடிச்சிடுறது வச்சிடுறது, இப்படிலாம் நடந்திருக்கு.
ஆ.
நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஆ.
அப்போ அப்படிதான் ஆசை. ஆனா இப்போ இப்போ எனக்கு வயசு இருபத்தி ஏழு, இப்போ ஜூன் வந்தா இருபத்தெட்டு பிறக்க போகுது.
ஆ.
இப்போ என் ஆசை எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாரும் வேணும், எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருந்து.
ஆனா நீங்க இவ்வளவு video போட்டிருக்கீங்க, இவ்வளவு video போட்டதுல உங்களுக்கு நெகட்டிவ் நான் டாக் வச்சு போடுறேன், நாய் வச்சு போடுறேன் அப்படின்னு பேட் கமெண்ட்ஸ் எதுவும் இருக்கு உங்களுக்கு?
ப்ரோ அதான் வந்திருக்கு ப்ரோ. அப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நூறு சதவீதம் நம்ம video போட்டிருக்கோம்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நல்ல கமெண்ட் தான் ப்ரோ.
ஆ. நல்ல கமெண்ட் தான். அந்த ஒரு பெர்சன்டேஜ் கமெண்ட் வரும்.
அந்த ஒரு பெர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி கைவிட்டு சொல்லிடலாம். ஒரு பத்து பேர் நாயை வச்சு சம்பாதிக்க, நான் இல்லைன்னா உன்னை எவனாவது மதிப்பானா வைப்பானா, இந்த மாதிரி ஒரு சில பேர்.
ஆ. ஆ.
நான் இல்லைன்னா பொழப்பு ஓடாது வைக்காது, உன் ஆசைக்காண்டி அவனை கொல்ல நினைக்க வைக்க.
ஆ.
இது வரைக்கும் நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட ஏதாவது சாக்லேட் ஏதாவது இருந்தால் கூட தாங்க, நான் உங்க கண்ணு முன்னாடி வைக்க சாப்பிட மாட்டான் ப்ரோ. நான் எது எது எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும், அதாவது கொடுக்க மாட்டேன்.
ஆ.
இப்போ புரோட்டாங்கிறது தினமும் பத்து புரோட்டா வாங்கி கொடுத்து நாய் வளர்க்குறவங்களும் இருக்காங்க.
ஆ.
நான் வந்து மாசத்துக்கே மொத்தத்தில் ஒரு புரோட்டா அவன் ஆசைக்கு ஒரு புரோட்டான்னு கொடுக்குறது, அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவன் ஆசைப்படுறான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறான்னா ஒரு புரோட்டா கொடுக்க தான் செய்வேன், அது பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தான் இவன் ஜாக் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரகிள் தாண்டி வந்திருக்கு. video போட்ட ஆரம்பிச்ச பிறகு ஒரு ரெண்டு மூணு வாட்டி உடம்பு சரியில்லாம போய் அது திருப்பி கஷ்டப்பட்டு காப்பாற்றி அந்த மாதிரி இப்போவும் நல்லா அப்படியே இருக்கான்.
ஆ.
அவ்வளோதான்.
இப்போ ஜாக் வச்சு உங்களுக்கு தெரியா முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பழக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் பழக்கம்?
முன்ன பின்ன தெரியாத பழக்கம் அப்படின்னா எப்படி சொல்றது ப்ரோ?
இப்போ நீங்க நார்மலா அந்த அவங்கள பார்த்துருக்க கூட மாட்டீங்க. ஆனா ஜாக் வச்சு உங்களுக்கு அந்த
அப்படி அப்படி கிடைச்சானா கொடி டிடிஎஃப், கொடி டிடிஎஃப் அவன் ஒரு எட்டு மாதம் ஃபுல் சப்போர்ட்டு ஒரு குட்டி டிடிஎஃப் வந்து நம்ம பண்ணது.
ஆ. இப்போ இந்த இந்த பிரீ இது இந்த பிரீடு பேர் என்ன பேருண்ணே?
German shepherd.
ஆ, German shepherd. இந்த பிரீடில் உள்ள எல்லா டாக்குமே பயங்கரமா இருக்கும் பார்க்கவே.
ம்
பக்கத்துல போக பயங்கரமா இருக்கும், கடிச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. இவ்வளவு சாஃப்டா இருக்கிற காரணம்
சின்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்க வளர்க்கணும்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டு எடுத்தோம்னா ஒரு பையன் நல்ல விதமாக வளர்றதுக்கும் கெட்ட விதமாக வளர்றதுக்கும் ஒரு இது இருக்குல்ல, வளர்ப்பு தான் அப்படிங்கிறத விட நான் இவனை மேக்சிமம் ஒரு நாயை நாயாக பார்க்கல.
வளர்ப்பு தான்.
ஏன் என்ன தம்பி தம்பி சாப்பிட்டியா, இப்போ சும்மா படுத்து கிடப்பான், சாப்பிட்டியால தம்பி இங்கே வா அப்படின்னா அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிச்சு வான்னு சொன்னா புரியாது.
சரி சரி.
அதே பத்து வாட்டி சொல்லிச்சு அவன் இதான் எதிர்பார்க்கான்.
ஆ.
அப்போ அவன் நேரில் வந்தானா நல்ல பையன் தம்பி அப்படின்னு தடவி கொடுத்தானா அவன் அப்படி ஜாலியாகிடுவான். அந்த மாதிரி
கோவப்பட்டிருக்கிறது வரைக்கும் உங்ககிட்ட எதுவும்?
என்கிட்ட கோவப்பட்டுறாருன்னா நீங்கள் அதை வீடியோஸில் போய் பாருங்க, கோவப்படுவான். அதாவது ரியாக்ஷன் பயங்கரமாக இருக்கும், ஆனால் டேமேஜ் கம்மியாக இருக்கும். எனக்கு ஒன்றுமே ஆகாது.
ஆ. ஆ.
ஆனால் அது பார்த்தா ஏதோ நீ கடிச்சு கொதறி பதறி விட்ட மாதிரி இருப்பான். ஆனால் ஒன்றும்
சரி, இப்போ உங்களுக்கும் ஜாக்குக்குள்ள பாண்டிங் எவ்வளோ?
வா நீங்கள் வேணா வேணா லைவாக வேணா உங்களுக்கு வேணா பண்ணி காட்டுறேன்.
ஆ, பண்ணுங்களேன்.
பண்ணுவோமா?
ஆ.
ஏ தம்பி எந்தி வா, ஜாக் எந்தி. இப்போ வேணா ப்ரோ, இப்போ ஜாக் உட்காந்துக்கானா, நீங்கள் இவன் கண்ணை வேணா பொத்திக்கோங்க, நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன்.
ஆ. ஆ.
தம்பியோட ரியாக்ஷனை பாருங்க.
சரி ரைட்ண்ணே.
ஆ அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நீங்கள் சும்மா தைரியமா நீங்கள் கால் ஒரு கால் காலா இந்த காரம் இந்த இது இதுல வைங்க ஒரு கால் உன்கிட்ட ஷேக்குன்னு கேட்கலாமா?
கடிச்சதுலண்ணே? சரி.
நீங்கள் அந்த காலத்துக்கு இங்கே வைங்க.
ஆ.
ஆ அப்படி அப்படி வச்சு காலை வச்சு பேலன்ஸ் அவன் டைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆ அப்படி பற்றிக்கோங்க, நான் ஒளிஞ்சிக்கிறேன்.
ஆ.
என்னையும் லைட்டாக காட்டிடும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
சரில தங்க போல உட்காரு உட்காரு. Second good bye.
Bro இப்போ கண்ணை முன்னோன்னே உங்களை தேடி அங்கே இங்கே அலையுது ஜாக்கு.
ஆமா,
இப்போ இந்த விஷயத்துல இருந்து வேற விஷயம் பிடிக்கும் ஜாக்குக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாரு.
பேக் ஜாக்குக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என் கூட பைக்ல ரவுண்ட் அடிக்க ரொம்ப விருப்பப்படுவான்.
ஆ ஆ இப்போ கன்ஃபார்ம்.
வேணா அது ஒருக்கா பாக்கிங்களா? ஜாக் அந்த படுத்து கிடக்கானா, என் பைக் அங்க இருக்கு, நான் ஏறுறேன், இப்போ ரியாக்ஷன் பாருங்கண்ணா.
ஆ ஆ சரி.
ஜாக் ஓடியா. அவன் பாட்டில் இருப்பான், ஜாலியா இருக்கும்.
ஆ
அதாவது அவன் ஃபேஸ் டல்லா இருக்குன்னு எல்லாரும் பேசுவாங்க.
ஆமா.
அவன் டல்லா இருக்கிறது எதுக்குன்னா, அது அவனுக்கு வந்து இருபத்தி நாலு நேரம் பைக்ல சுத்தணும்னா அவன் பாட்டில் ஜாலியா இருப்பான் ரொம்ப.
இப்போ உங்க கூட மட்டும் தான் பைக்ல வருமா? இப்போ எங்க கூட வரதா இருந்தா
இப்போ அவங்க கூட வர்றதா இப்போ நீங்க வேணா ஓட்டிட்டு போங்க, ஆனா பாதியில இறங்கி ஓடி வந்துருவான்.
ஆ கீழே விழுந்துடக்கூடாதுல்ல.
வேணா ஒருக்கா ட்ரை பண்றீங்களா அப்படியே? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இறங்க, நார்மலா ஓட்டுங்க, அவன் பாட்டில் இருப்பான், மற்ற மாதிரி துள்ளலாம் மாட்டான். இறங்குங்க வாங்க. சரி ஜாக்கு, அண்ணன் கூட போயிட்டு அண்ணன் ஊருக்கு போறேன், பாய். Jack tata. Jack இங்க ஓடியா ஓடியா ஓடியா.
சரி, ஃபைனலி நம்ம tuty jack அண்ணன் கூட video எடுத்து முடிச்சாச்சு. அண்ணன் கூட போனதும் அண்ணன் கூட இருந்ததும் ஜாக்கு கூட இருந்ததும் செமையாக என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப நன்றி, நான் video எடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா life is war celebrity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா தம்பிமாரெல்லாம் புதுசா வளர்ந்து வராங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஜாக் சப்போர்ட் பண்ணுங்க, தம்பிமார் சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் வந்து பாத்தீங்கன்னா life is war of celebrity. கண்டிப்பா video போய் பாருங்க, லாங் வீடியோலாம் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம ஜாக் தம்பி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம், போய் பாருங்க.
Thanks.